சட்டி வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயங்க. இவ்வளோ நல்லா வறுத்து பொடிச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இவ்வளோக்கான புளி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு பெரிய நார்த்தங்காய், அதாவது ஆரஞ்சு காய் உண்டு பார்த்தீங்களா, அது வந்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கேங்க. இதை கூட போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் வதக்கணும். இந்த புளி தண்ணி ஊற்றிடுவோங்க. அப்புறமா இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இவ்வளோத்தையும் சேர்த்துடணும். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வேகணுங்க. அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க. நல்லா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டால் முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் அப்படியே வச்சுக்குவோம். முடிஞ்சிச்சுங்க. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஒரு வாரம் வேணாலும் வச்சுருந்து சாப்பிட்லாம், ஒன்றுமே பண்ணாது. தயிர் சாதத்துக்கு, அப்புறம் லெமன் ரைஸு, புளியோதரை, இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் ஒரே ஒரு சின்ன டிப்ஸுங்க. நீங்கள் தோசை வந்து ஊற்றும் போது உங்களுக்கு முருகலான தோசை வேணும்னா அந்த தோசை மாவில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சர்க்கரையும் சேர்த்துட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தோசை வந்து முரு முருகலாகவும் அப்புறம் அந்த அடியில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் அழகாக வருங்க. இதை நான் வந்து செய்து பார்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ தாங்க, முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், மறந்துடாமல். தேங்க்யூங்க. ஆனால் நார்த்தங்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.